பேரன்பு கொண்டோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாம் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக தொடங்குகின்றேன். அல்லாஹ்வுடைய இறுதி தூதர், அகிலத்தின் அருட்கொடை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள் இந்த சத்திய மார்க்கத்தை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய பணியில் தங்களுடைய இன்னுயிரை ஈந்த சுகதாக்கள், இந்த சத்திய மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக மக்களிடத்தில் இது குறித்த விழிப்புணர்வை உண்டாக்குவதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய போராளிகள், மிக குறிப்பாக இந்த நிகழ்வில் பங்கெடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக பிரிவான இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபாரம் ஐடபிள்யூ மதினா மண்டலத்தினுடைய சார்பில் நடைபெறக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்த மண்டலத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் அறந்தை சித்திக் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்வினை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐடபிள்யூனுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் திருவண்ணாமலை நாசர் அவர்களே, சிறப்பான இறைவசனத்தை ஓதி துவங்கியிருக்கக்கூடிய அருமை சகோதரர் மௌலவி முகமது யூனுஸ் அவர்களே, இந்த நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக பிரிவான என்ஆர்டிஏவினுடைய பொறுப்பாளர் அருமை சகோதரர் அபு இன்பன் என்கின்ற ஆர் எம் இஸ்மாயில் அவர்களே, சிறப்பானதொரு தலைப்பில் சமுதாய பணியினுடைய அவசியம் குறித்து அருமையான செய்திகளை எடுத்து வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய மௌலவி முகமது யூனுஸ் அவர்களே, இந்த நிகழ்விற்கு நன்றி உரை வழங்க இருக்கின்ற பூதமங்கலம் நெய்னா முகமது அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மிக சிறந்த ஒரு ஆட்சியை புரிந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த புனித மண்ணில் மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்ததில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியோடு நான் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த சத்திய மார்க்கம் உலக மக்களுக்கு கிடைக்காமல் போயிருந்தால் எவ்வளவு பெரிய அல்லல்களுக்கும் அவலங்களுக்கும் இந்த உலக மக்கள் ஆட்பட்டு ஆட்பட்டிருப்பார்கள் என்று நினைத்து பார்க்கவே நெஞ்சம் பதறுகிறது. அல்லாஹ்வுடைய இந்த சத்திய மார்க்கம் நமக்கெல்லாம் கிடைத்த காரணத்தால் தான் ஒரு சிறந்த சரியான ஒரு பாதையை, ஒரு வாழ்வியல் நெறியை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் வழங்கினான். இந்த சத்திய மார்க்கத்தை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த பணியினுடைய தொடக்கமாக இந்த மண்ணில் நடந்த பணிகள், புரட்சிகள், மாற்றங்கள், அந்த வரலாறுகள் எல்லாம் இந்த மண்ணில் இருந்த நிலையில் நினைத்து நினைத்து பார்க்கும்போது நெகிழ்ந்து போகக்கூடிய அளவிற்கு அதற்காக உழைத்த அவர்களுக்காக ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்கின்ற அந்த நன்றி உணர்வு இந்த மண்ணுக்கு வரபோ வரும்போது இன்னும் மிகைத்து நின்று கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். கடந்த வருடம் இருந்ததை விட இந்த வருடம் இன்னும் மக்களோடு கலந்துரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கின்றேன். தாய் தமிழகம் ஆனாலும் சரி, நம்முடைய தேசமானாலும் சரி, பல்வேறு நெருக்கடிகள் சூழ்ந்த ஒரு நிலையில் இன்றைக்கு இந்திய தேசம் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தினசரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஒன்றிய அரசாங்கம், மோடி அரசு உருவாக்கி கொண்டே இருக்கிறது. மக்கள் அமைதியாக ஒரு நல்ல நிலையில் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேசத்தை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பேர் அதற்காக பலி கொடுக்கப்பட்டாலும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஒரு சர்வாதிகார போக்குடன் இந்திய தேசம் சென்று கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஜனநாயகத்தினுடைய அனைத்து தூண்களும் இன்றைக்கு சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் என்பதே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. நீதிமன்றங்கள் இன்றைக்கு நீதி வழங்குவதற்கு அஞ்சக்கூடிய நிலை, பணிந்தால் பதவி, மறுத்தால் மரணம் என்கின்ற அளவிற்கு நீதிபதிகளுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். ஹரிகிஷன் லோயா போன்ற நீதிபதிகள் மரணம் மர்ம மரணம் அடைவதும், தற்போது இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதி மீதே செருப்பு வீசுவதும் என்று நீதித்துறைகளே இன்றைக்கு அச்சுறுத்தல்களுக்கு ஆட்பட்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேசத்தினுடைய தன்னாட்சி பெற்ற சிபிஐ ஆனாலும் சரி, இடி ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, இது எல்லாமே அவர்களுடைய எதிர்கருத்தாளர்களை ஒடுக்குவதற்காக இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டிய மிக முக்கியமான ஜனநாயகத்தின் தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகங்கள் இன்றைக்கு வாய்மூடி மௌனியாகிவிட்டது, அல்லது அவர்களுக்கு சர்வாதிகாரிகளுக்கு ஆதரவாக மாறிவிட்டது. ஊடகங்கள் எல்லாம் இன்றைக்கு சர்வாதிகாரங்களுக்கு ஆதரவாக மாறிய காரணத்தால் இந்தியாவினுடைய மக்களினுடைய நிலை மிக மோசமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். தேசத்தை தேசத்தின் ஆட்சியை தேர்வு செய்யக்கூடிய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு இந்த சர்வாதிகார பாசிச சக்திகளுக்கு அடிபணிந்து ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்கி வாக்குரிமை என்கின்ற ஜனநாயகத்தின் அடித்தளத்தையே தகர்க்கக்கூடிய ஒரு வேளையில் இன்றைக்கு எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் இன்றைக்கு அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். வாக்கு திருட்டு என்ற பெயரால் தேசத்தை திருடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே சென்று நம்முடைய தாய்மண்ணான தமிழகத்தை எப்படியாவது கபலீகரம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நித்தம் நித்தம் திட்டம் போட்டு நாம் எதிர்பார்க்காத திசையில் இருந்தெல்லாம் தாக்குதலை தொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் சாதாரண ஒரு தேர்தலாக நடந்து முடியுமா, அல்லது எப்பேற்பட்ட விலையெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதையெல்லாம் இப்போது சிந்தித்து பார்க்கவே முடியாத அளவிற்கு, சிந்தனைக்கு எட்டாத அளவிற்கு ஒரு அச்சத்தை இன்றைக்கு விதைத்துக் கொண்டிருக்கிறார்.
சீமான்களானாலும் சரி, விஜய்களானாலும் சரி, இவர்கள் அனைவருடைய பின்னணியிலும் பாசிச ஆர் எஸ் எஸ் சதி திட்டங்கள் இருக்கிறது என்பதை வெளிப்படையாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, அரசியல் நோக்கர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பல்வேறு முகங்களில் அவர்கள் தமிழகத்திலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை எப்படியாவது இந்த தேர்தலோடு முடிவு கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிடுகிறார். பாஜக என்பது தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் ஒன்றாக நாம் நினைத்துவிடக்கூடாது. அது ஒரு பாசிச அமைப்பு. இந்தியாவினுடைய முகத்தையும் முகவரியையுமே மொத்தமாக மாற்றி இந்து ராஷ்டிரம் என்ற பெயரில் அவர்கள் உருவாக்க இருக்கக்கூடிய அந்த பிராமணிய ராஜ்யத்தை இன்றைக்கு எப்படியாவது கொண்டு வந்து நிறுத்திவிட என்பதற்காக வேண்டி ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு ஆண்டில் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழகத்தை அவர்கள் குறிவைத்திருப்பதற்குரிய மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு தமிழ்நாட்டில் மட்டும் தாக்கத்தை உண்டாக்கவில்லை. தமிழ்நாட்டின் அரசாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய சமூக நீதி சித்தாந்தமாக இருந்தாலும் சரி, திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களாக இருந்தாலும் சரி, இது ஏதோ தமிழ்நாட்டோடு முடிந்து விடக்கூடியதல்ல. இன்றைக்கு இந்தியா முழுக்க அதனுடைய எதிரொலிகள் இருக்கிறது, தாக்கம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் எழுப்பப்பட்ட கேள்விகள் இன்றைக்கு இந்தியா முழுக்க எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது. ராகுல் காந்தி போன்றவர்கள் சங் பரிவார்களை, பாசிசத்தை, இந்த பிராமணிய ஆதிக்கத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பும் போது அதற்கு நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் தான் அதற்கு அடித்தளமாக இருக்க முடியும் என்பதை அவரும் உணர்ந்து, நூறு வருஷத்துக்கு முன்னால் நீதி கட்சி என்ன கேள்வியெல்லாம் தமிழ் மண்ணில் எழுப்பியதோ, சென்னை மாகாணத்தில் எழுப்பியதோ, அந்த கேள்விகளை இன்றைக்கு டெல்லியில ராகுல் காந்தி எழுப்பிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ராகுல் காந்தி என்கின்ற இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவராக இருந்தாலும் பழைய காங்கிரஸ் இன்றைக்கு இல்லை. பழைய காங்கிரஸ் ஆர் எஸ் எஸ் இன்னொரு பிம்பமாக இருந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாபர் மசீதை இடித்ததாகனாலும் சரி, பாபர் மசீது பூஜைக்கு திறந்து விட்ட எண்பத்தி ஆறுனுடைய ராஜீவ்காந்தியினுடைய ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, இன்னும் பல சம்பவங்களை நம்மால் சொல்ல முடியும். அப்படி இருந்த காங்கிரஸ் என்பது இன்றைக்கு மொத்தமாக மாறி இருக்கிறது. இது சமூக நீதிக்கான காங்கிரஸாக இன்றைக்கு இந்தியாவில் ராகுல் காந்தியினுடைய தலைமையில் செயல்ப ராகுல் காந்தியுடைய தலைமையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். அரசியல் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் நிதானிச்சு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு அயலக மண்ணில் பிறக்க ஒரு நாடு பிழைக்க ஒரு நாடுன்னு சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்திருந்தாலும் மீண்டும் அந்த தாய் மண்ணுக்கு நாம் திரும்ப வேண்டும். நாம் திரும்பும் போது நம்முடைய தேசம் ஒரு அமைதியான தேசமாக, அனைவருக்குமான ஒரு தேசமாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய அடுத்து நம்முடைய சந்ததிகள், வாரிசுகள், நம்முடைய பேரப்பிள்ளைகள் அந்த மண்ணில் கண்ணியத்தோடும் மரியாதையோடும் அனைத்து அதிகாரங்களோடும் வாழக்கூடிய ஒரு சூழல் நிலவ வேண்டும் என்கின்ற சிந்தனை கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிற காரணத்தால் தான் இந்த அளவுக்கு நீங்கள் திரண்டு வந்திருக்கிறீர்கள். ஆக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டினுடைய நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நடந்த அந்த சமூக நீதியினுடைய பாதையை அவர்கள் தேர்வு செய்கிறார்கள். அதுதான் ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இன்றைக்கு முன்வைத்து அது பெரிய அளவில் விவாத பொருளாகி பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்பட்டு பல்வேறு மாற்றங்கள் அதன் மூலமாக இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ராகுல் காந்தி தொண்ணூறு பேர் பிரதமருடைய கீழே இருக்கக்கூடிய செயலாளர்கள், அந்த செயலாளர்கள் மூன்றே மூன்று பேர் மட்டும்தான் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், மற்ற அனைவரும் உயர் சாதியை சேர்ந்தவர்கள் என்ற அந்த புள்ளி விவரத்தை தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் பேசுவதை பார்க்கிறோம். ஆக இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் என்பது சங்பரிவார அமைப்புகள் எதற்காக இவர்கள் பாடுபடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த பாசிசத்தின் வழியாக இந்த பிராமணிய ஆதிக்கத்தை இன்னும் வலுவாக கட்டமைக்க வேண்டும். அதுதான் அவருடைய திட்டம். ஐம்பது லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போடப்பட்டாலும் அந்த பட்ஜெட்டினுடைய பலன்கள் சாதாரண சாமானிய மக்களை சென்று அடைவதே இல்லை. ஒரு குறிப்பிட்ட சாராரோடு அது நின்று விடுகிறது. அதை பற்றி பேசுவதற்கு யாரும் தயாரில்லை. அதுதான் பட்ஜெட் தயாரிப்பை பற்றி பேசும்போது கூட நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அந்த அல்வா செய்கிறதுக்கான ஒரு படம் ஒண்ணு கூட காமிச்சு சொன்னார் நாடாளுமன்றத்தில், நீங்களாம் பார்த்திருப்பீங்க. அந்த இடத்துல பட்ஜெட் தயாரிக்கக்கூடிய பணியில் ஏன் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இல்லை, ஏன் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, பட்டியலின மக்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, பழங்குடி மக்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை என்ற கேள்வியை ராகுல் காந்தியால் எழுப்ப முடிகிறது. ஊடகங்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். உங்களில் எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்திருக்கீங்க, கையை உயர்த்துங்க பார்ப்போம். ஒரு ஆள் இல்லை ஊடகத்தில். தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை, பழங்குடி மக்கள் இல்லை, சிறுபான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதித்துவம் இல்லை, எல்லாம் உயர் சாதியுடைய கட்டுப்பாட்டில் இன்றைக்கு இந்திய ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள்.